நான் இப்படி காட்டுதா
கம்ப்ளீட் நெல் வச்சு போட்டுக்கிறீங்க நம்மடா பாவியா.
நெசமாடா?
ஆ மே மெட்டு மேல காஞ்சி மான வர மாய வர மாதிரி இருக்குது. உங்க மட்டும் எவ்வளோ ஃபோன் பண்ணிட்டு சொல்லிட்டாங்கடா பாவியா.
அட பாருங்க, முதல்ல சொல்லக்கூடாதுடா.
சாவி எடுத்து விட்டுடா.
ஏடா படாதடா காலு.
ஆ ஆ பூமியில படாதான்.
எதுக்கு பார்த்துடா.
நீயே நீயே போய் பாரு.
என் பொண்டாட்டிக்கு நான் ஒரே ஆம்தான்டா.
இல்ல மத்தவங்களாம் எத்தனை பேர் வச்சுக்கிறாங்க.
ஈரா நான் ஊர் கூட போய் வழக்கு வச்சு பார்த்துக்கணும் எத்தனை பேர் இருக்கிறாங்க.
நீ தானே சொல்ற தலை. நான் சின்ன பையன் தலை, என்னால முடியல தலை, நீ போய் பார்த்துட்டு வா.
வருதா?
ஏ அது சொல்லடா, நீ போய் பார்த்துட்டு வான்ற.
ஆ
போ தலை, துணி தூக்க சொல்லு தலை.
கால்ரா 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 ஐயோ கால்க்குதுடா பாவி.
யாரு கால்றா? கால்றா எயிட்ஸா? யாரு கால்றா? கால் இருக்குதா?
ஆ
ஐயோ ஐயோ அப்பா,
ஏய், எனக்கு காலை இருக்கு, கை இருக்குடா. நான் யாருன்னு தெரியல.
ஆ
டேய், என்ன தெரியுமா?
கால் இருக்கு.
இருக்கு
யாரையா
பழம் இருக்கு, பசி எடுக்காது.
உனக்கு பசி எடுக்காது. எந்த நேரத்துல தான் தத்து என்கிட்ட வச்சு துண்ணு கிடக்குறீ.
சரி சரி
பெரியாண்ட மணி மாதிரி உடம்பு ஒத்துக்கிறாடே. ஆனா பரவாயில்லடா பையா.
தலை, என் வயிறு தலை.
டேய் போ திரா.
என்ன எங்க போட்டா? என்ன என்ன
டேய் வீட்டு சாவி கையிலே தந்தமே என்ன தெரியாது உனக்கு?
நான் என்ன ஒத்துல வச்சுங்கிறது நான் இப்படி காட்டுதா?
கம்ப்ளீட் நெல் வச்சு போட்டுக்கிறீங்க நம்மடா பாவியா.
நெசமாடா?
ஆ மே மெட்டு மேல காஞ்சி மான வர மாய வர மாதிரி இருக்குது. உங்க மட்டும் எவ்வளோ ஃபோன் பண்ணிட்டு சொல்லிட்டாங்கடா பாவியா.
அட பாருங்க, முதல்ல சொல்லக்கூடாதுடா.
சாவி எடுத்து விட்டுடா.
ஏடா இரு, அவன் பொண்டாட்டி உனக்கே போன் பண்ணு.
சாவி எடுத்து கொடுத்தா ரெண்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டுக்கிறான்பா. சார்ஜ் போட்டு வீட்டை விட்டு வந்துட்டுக்கிறான். ஏன் நம்பர் கொடுத்துட்டுக்கிறான் கம்யூனிட்டி. அது வேற ஃபோன் பண்ணிட்டேன்.
சரி, ஆ ஆ
அதே போய் கொடுத்துட்டியா பொறுமையா அவசரப்பட்டு வந்துட்டு போறடா.
யா
நெல்லு வாரிமா உள்ள போட்டு பொண்டாட்டி உட்காந்து ரெண்டு ஒன்று பேசிட்டு வா. போ போடா போடா போடா.
ரெண்டு ரெண்டு ஒன்று பேசு. சரி சரி
பொறுமையா வா என்ன
தலா இப்படியே போய் வந்துட்டான்.
அட வயசு பூரா போடுங்க. போ. உன்னை யாரு டேய்
இல்ல போய் உடனே வந்துட்டான்.
சேர் பேர் பதில மோர கண்டு பார்த்தால இங்கே இருந்து போய் போடா போடான்னு இங்கே நிற்கிற.
போடணும்
போடா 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 பா. டேய்
என் முன்னாடி தான் பண்ணாரா போனு?
இல்ல ஊர்ல இருக்கிறவங்க கொண்டாட்டியா பண்ணுவது ஏன்டா பூ வாசம் நீ தானே?
நானா?
போ உன்னை தான் வச்சோம் பாரு. போ நெல்லு கூட தானே வச்சுக்கிறீங்க. ஊர்ல இருக்கிறவங்க நெல் வச்சுக்கிறாங்க, கொட்டியார் கூட நெல் வைக்கிறாங்களா? யாரா அவன்? போடா. ஐயோ ஐயோ இப்பேற்பட்ட அழகை நான் பார்த்ததே கிடையாது. Hello my lady, hello my lady. ஓடை துணி.
வைக்காதீங்க.
ஐயோ கொஞ்ச இது
ஐயோ வைக்காதீங்க.
கண்ணே, என் கட்டி கரும்பே, என் முத்தி எலும்பே, வேகாத வாடகமே எது போன பையன் நீ நானும் கொஞ்ச நேரம் கிணி கிணி இறங்கலாமா?
என்ன? என்ன கிணி கிணி?
மணி மணி
நான் வச்சுங்கிற ஒரு மணி.
ஓ, ஏற்கனவே நான் வச்சிருக்கிறேன்.
ம், அந்த மணி வேண்டாம், அதுக்கு கௌரிலாம் இருக்குதா? கண்ணே, இப்பேற்பட்ட அழகு நான் பார்த்ததே கிடையாது. ஆசை மொழியை கூறட்டமா ஆனந்தமாய் சேர்ந்து காதலிலே கண்ணிவள் வாணி தமிழ் பார்.
ஆசை மொழி கூறட்டுமா?
ஆசை மொழியை கூறட்டமா ஆனந்தமாய் சேர்ந்து காதலிலே கண்ணிவள் தானும் தமிழ் பார்.
கூறட்டுமா?
பாடும் என்பதேறும் தான் மோகம் மோகம் பாவை உந்த நெஞ்சில் தான் பாடும் இந்த நேரம் தான் மோகம் மோகம் பாவை உந்த நெஞ்சில் தான் ராகம் ராகம். ராகங்கள் கலந்து தானம் போடும் தூக்கம் தனிமையிலே இனிமையாகும் தூரம் பாசம் நம்ம கண்ணே காவியமோ காதல் மேலே ஒன்று சேரலாம்.
ஆசை மொழி கூறட்டுமா?
உர்ரா உர்ரா, என்ன பண்ணிக்கிற என்ன பண்ணிக்கிற?
இன்னும் கொஞ்ச நேரம் அண்ணன் வராமல் இருந்தால் போதுமாடா பாவி.
இரு போன் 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 விடா. போன் போன்
வா, நீ
போன் வருது கம்மியாச்சியா?
யாருக்குடா
போன் வருது இருப்பா. யாரு பண்றாங்க தெரியலையே என்னத்துக்கு.
உனக்கு எந்த தேவடியா பண்ணீங்க தெரியலையே. அடப்பா, நேர காலம் போன் வர்றதுக்காரங்க. டேய் ஹலோ,
ஹலோ அரபிச்சிட்டா அதான் ராமன் மண்டாட்டியா என்னங்க?
டேய், யாரவா அண்ணன் சொல்ற அண்ணி தானடா.
ஏன் ஆ அது என்னவோ சொல்ல, என்ன விஷயம்? பேரண்ட்ஸ் மீட்டிங்கா? யாருயா? இஸ் ஸ்கூல்லையா? ஆ ஆ, சரி, உன் பையன் தானே? ஃபேமிலியோட கும்பலா போனோமா?
ஆ சரி சரி, கும்பலா தானே போனா? இங்கே தான் மேடையில் ஆடிங்கிறாரு. அவர் போன் வந்து பேலன்ஸ் இல்லையா? ஆ அவுட் கோயிங் இல்லைன்னு வருது அது. ஆ சரி சரி, இதை அனுப்பிச்சி விட்றேன். ஆ இதை சொல்லி அனுப்புகிறேன், நான் அனுப்புகிறேன். நான் ஒரு நாள் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன். ஆ சரி. தலா ஃபோன் எங்கே வச்சுட்டு வந்தேன்?
என்னம்மா?
பேலன்ஸ் போட்டே இல்லையா?
இல்லையா?
உன் மண்டாட்டி பண்ணுறாயா?
யார் ஏன் பண்ணையா?
ஆ உன் அலமேலா?
அல்மேலா?
அலமேல் தான்.
என்னவா?
அதா நாளைக்கு பையனுக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங்கா, அதனால ஷூ எடுக்கணும், துணியில எடுக்கணுமா?
ஆமா. அட கம்யூனிட்டியா எல்லாம் எடுத்து வந்து பேக்கில் தாண்டா வச்சுங்கிறேன் நானு.
ஆ ஏய் அது இல்லடா, புதுசுடா.
புதுசாண்டா பையில் தானே வச்சுங்கிறேன், இங்க தானே இருக்குது.
அது உன் துணிடா, உன் பிள்ளைடா.
ஏ அதுலடா அண்ணா, பேரண்ட்ஸ் மீட்டிங் நீ போனமா?
என் பிள்ளை தானே ஷூ இங்க தானே வச்சுக்கிறேன். இல்ல என் ஷூ எத்தானே இங்க தானே வச்சுங்கிறான்.
ஏய் பேரண்ட்ஸ் மீட்டிங்னா நீ உன் மண்டாட்டி அங்க இருக்கணும்.
எங்க?
அங்க டான்ஸ் போறாரு கண்ணுக்குறான் உன் பிள்ளை.
அடா புண்ணாக்கு சொன்னோனா புர்ரா படிக்கா.
என்ன ஏன்
இந்த ஸ்கூல்ல தானே படிக்கிறான் என் புள்ள, இங்க தானே பேரண்ட்ஸ் மீட்டிங் அங்க தானே வந்து ஜனங்களாம் எதுக்கு உட்காந்துக்கிறாங்க கண்ணு?
எது சொன்னாலும் மடக்கட்ட முடியும்.
ஏ இங்க தான் பேரண்ட்ஸ் மீட்டிங்.
என்ன
அவளுக்கு நான் போன் பண்ணி சொல்லிட்டு இங்க வந்து சொல்லியா, எங்க பையன் அந்த தென்னை உட்காந்துக்கிறான் பாரு, அதோ போடியா.
அது
அவனுக்கு ஷூ திருவண்ணாமலை வாங்கி அந்த வாயிலா
நோ, அந்த ஷூ சைஸ் பத்தலையாண்ணா? அவன் வந்து ஏழாம் நம்பரு, நீ எட்டாந்துக்கிட்டு எட்டாம் நம்பரு.
எட்டு தாண்டா எட்டாந்து வச்சுக்கிறேன். போய் பாடுறா டே, என்னடா டே, ஏன்டா என்ன நல்லா கொலகாரன் ஆகிற பாய்.
போக மாட்டான் போலுக்குது.
டே நீ போடா, டே நீ போடா.
நோ, போன் பண்ணாங்கன்னா மரியாதை கொடுத்து பொண்டாட்டிக்கு மரியாதை கொடுக்கணும். அதான் ஆம்பளைக்கு அழகு தெரியுமா?
நாங்க தான் வீட்டுல உள்ள உதவ வாங்குறோம் உனக்கு.
ஏய் அதெல்லாம் பேசக்கூடாது. போனான்னா கம்முன்னு போகணும். என்ன கோவம் வர்றதுக்கு முன்ன கொலகாரன் ஆகாத, சரியா? பொண்டாட்டி போன் பண்ணிட்டு அனமேலு போனா கம்முன்னு போயிடணும்.
வாணா கம்முன்னு போ சொல்றியா? போயிடுறேன் சும்மா பாரு.
கம்முன்னு போ.
போ.
போனான்னா கம்முன்னு போயிடணும்.
என்ன என் நினச்சிட்டு என்ன பண்ண பாருமா?
பேரண்ட்ஸ் மீட்டிங்னு சொல்லிட்டேன் நான். நான் என்ன பண்றேன் உனக்கா? நீ போ.
சின்ன பையன்டா, உனக்கு இதெல்லாம் தெரியாத, இதெல்லாம் சின்ன பையன் தெரியாத உனக்கு.
I say go go man, go go man go. What is this nonsense?
போடா.
கால அச்சிஸ்ரா லாட்டரி சீட்டு ஓடி ஓடிட்டுமா நம்மளுக்கு.
என்ன கூப்பிட்ட
போடா டே, கம்முன்னு போடா டே. என்னடா இந்த ஆள் யாராவது உண்டு இல்லை? போடான்னா கம்முன்னு போயாண்டா. போன் தான் பண்றான், அவன் தெரிஞ்சு இல்ல. பேரண்ட்ஸ் மீட்டிங் சொல்லிட்டு இல்ல.
அண்ணன் பையன் உடம்பு கனமாக்குதா, உன்னால ஒண்ணும் பண்ண முடியாதா?
ஏய் எனக்கு எனக்கு தெரியும்டா, நீ போடா கம்முன்னு போடா, கம்முன்னு போடா.
கையில டேஸ் தாண்டியே.
ஏய் சூ அட அட நாட்டு கட்ட அடா பாய்ங்க. ஹாய் பெகர்.
ஹேய்
அடா அடா என் கட்டி கரும்பே, என் முட்டி எலும்பே. யாப்பா என்ன நாட்டு வாடுங்க.
சுக்காபே சுக்காபே சுக்காபே.
இல்ல என்னத்தான் பண்ணின்னு இங்க
மாமா அந்த வசந்த கொஞ்சம் சொல்ல சொல்லலாம்.
என்ன சொல்லு பேசின்னு தானே இருக்கிறேன்.
அந்த வசந்த மாமா பேசுற வசந்த கொஞ்சம் சொல்ல சொல்லலாம்.
டேய் அது கேட்கல, கேட்டாங்களா உன்ன?
இப்ப பேசுன அது பேசு.
ரெண்டு வார்த்தை.
கட்டி கரும்பு என் முட்டி எலும்பு, ஆ என் வேவாத மார்கண்டமே, என் மூக்கே மூக்குல இருக்கும் முப்பது நாள் சளியே.
கரும்பே எலும்பே எங்க இருக்கிற நீ? என்ன ஊர்ல இருக்கிற நீ? என்ன ஊர்ல இருக்கிற நீ?
என்ன
இப்பதானே நான் பேசுறேன் அந்த வசந்தாட கம்மி. நான் ஓத்தா பேத்தாலும் உங்க அப்பா பேசுறான் கம்மியாட்டியா? இப்பதானே நான் பேசி ரெண்டு நிமிஷம் ஆகலடா பாவி. அந்த காத்து கூட இப்படி தென்னை மரத்துக்கா போயிருக்காங்கடா. ஏண்டா ஒரு ரூபாய் கம்மியா கொடுத்தா கூட கணக்கு கச்சா கேட்கணும்.
பேசிட்டா பேசிட்டா
ஒய்த்து பாவி.
உணர்வு உணர்வு நீ போட.
நீ இந்த பார், இந்த வேலைக்கு வேணாம். எடு புடிங்க.
ஏய் நீ
இந்த வேலைக்கு செய் பொறுப்பா நல்லா இருக்கும். உடம்பு அம்சத்துக்கு மண்ணண்டா.
தலா போத்தால நான் பேசிக்கிறேன் தல பேத்தால நீ.
சூடு ஆகி போச்சு.
ஏய் ஆறி போச்சா?
சூடு ஆகி டீ ஆகி போச்சு. கம்மியாட்டியா நம்ம சுட வைக்கிறதான்.
போடா வா வா வா. அடா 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 பெண்ணல்ல வா வா அடா போடா. சலாமியா.
சொல்லுவோம் ஐயா.
இல்ல என்னை பார்த்தா லூசுன்றீங்களா? இல்லை பைத்தியக்காரன் நான்? எல்லா பாட்டுக்கும் நல்லா வாசிக்கிறேன், இந்த பாட்டு எப்படி வாசிக்கிறேன்?
இல்ல இல்ல ராஜா, இப்ப நீ பண்ணி கேட்டு நிக்கிறது பத்தல.
ஏய் எப்படியா கம்முனாரா? என்ன தெருவுத்தான் நம்ம ஆடினுக்கிறோம். ஒரு என்ன பாட்டு இது? ஒரு சினிமா பாட்டு தானே?
ஆமா வாயா
ஆமா வாயா, இல்லை முதல்ல வாயா. ஆமா ஐயா. ஆ
இருபத்தி ஏழு மனைவி.
ஆமா
ஆமா ஆசை மனைவி யாரு?
ரேவதி.
பலே இப்ப ஆமா எங்க எதுவா குளிக்க போனாரு தெரியுமா?
ஆமாண்டா.
அடே அன்பே, உடலாம் அயற்சியா இருக்கிறது, தடாகத்தில் சென்று நீராட வேண்டும் வாங்கடா என்று உரைத்தேன்.
என்ன
ஆமா.
நீங்க இருவரும் வர மறுத்து விட்டீர்கள்.
ஐயோ
தடாகம் சென்றேன். தடாகத்தில் இறங்கி உடனே ஆணாக இருந்த நான் பெண்ணாக மாறிவிட்டேன்.
ஐயோ
டேய் டேய் டேய், என்னடா இது? ஆம்பளைக்கு ஆம்பளைக்கு என்னடா வேலை?
எஜமா நீ நல்லா எங்க ஒரு மாடு மேலமா புடிக்கிறீ.
ஐயோ பேசுறானே. டேய்
வாய முடுங்கடா,
இப்படியே ஏதோ எங்க ரெண்டு பேரும் சௌகரியமா இருக்கும்.
ஆமா சௌகரியமா இருக்கும்.
நல்லா சூப்பராக இருக்குது தல.
அடிக்கடி நாங்க வந்து போயிருந்தோம்.
எதுக்கு?
சும்மா பேசி தள்ளிட்டேன்.
டேய் என்னடா வேலை இதெல்லாம்?
வாங்க இங்க வர.
என்னம்மா?
டேய் என் நிலைமைய பாருடா.
டேய் நல்ல காலண்டா. டேய் தம்பி, டேய் ஏறாங்க.
என்னடா
நல்ல காலம் நம்ம வேற கூட போகாத போயிட்டோம்.
நாம போயிருந்தா கூட டே ஒன்றும் இல்லை, நான் போயிருந்தா கூட பரவாயில்ல. நீ போயிருந்தனா அந்த உடம்புக்கு எப்படி இருந்திருக்கும் தெரியுமா? அம்மால அன்னைக்கு பஸ் ஸ்டாண்ட்ல நின்னே துட்டு சம்பாதிச்சிட்டு டோல்கேட்ல நின்னா போகுண்டா. டே ராவ் கண்ணு மணிக்கு தான் வேலையை கிடையாது பாவியா.
இருந்தாலும் பத்தியா சேமியா பத்திர பத்தியா என்ன?
வியாபாரம் சரி விட்றா.
டேய் அன்பே, அறிவு, இதை பாருங்க.
என்ன சாமியா?
இப்படியே பேசிக் கொண்டிருந்தாலும் எப்படி ஆவது?
என்ன ஆ வருவியா?
நீங்க இருவரும் புறப்படுங்க, உங்க பின்னே நானே வந்து விடுகிறேன். புறப்படுங்க,
நாராயண நாராயண சாராயணம்
ஏ சாரா இல்லடா, நாராயணன்டா.
நாராயணமா அங்க போனா எதுனா ஒரு வழி கிடைக்கும்.
ஆமா
புறப்பட்டு வாங்க போவோம்.
வா, வா, வா.
சிறந்த சயனா தேவர்கள் ரமணா திருக்குறை
சிரதி சயனா தேவர்கள் ரமணாம்
நாராயணம் நாராயணம். சிறந்த சயனாம் தேவர்கள் ரமணா திருக்குறை வாமனா.
சிரதி சயனா தேவர்கள் ரமணாம் வாமனா
நாராயணம் நாராயணம். தேவாதி தேவா நீலச்செவ்வாழா,
தேவாதி தேவா நிலச்செவ்வாயா
தேவாதி தேவா நீலச்செவ்வாழா நிரந்தரனே அருள்வா.
சிரதி சயனா
நாராயண. மண்ணும் மின்னும் வளர்த்தாய் மாபலியை அழித்தாய்.
டைம் மண்ணு விண்ணும் வளர்ந்தான் மாபலியை அழித்தான்.
மண்ணும் விண்ணும் வளர்த்தாய் மாபலியை அழித்தாய் மாயவ அவதாரமோ.
மாயவன் அவதாரமே
மாதவாம் கேசவாம் மதுசூதனா கண்ணாம்,
மாதவா கேசவா மதுசூதனா கண்ணா
மாதவாம் கேசவாம் மதுசூதனா கண்ணா நிரந்தரனே அருள்வா.
சீரதி சயனா
நாராயணம் நாராயணம் நாராயணம். நானோ பிரம்மதேவனுக்கும் கலைவாணிக்கும் மகனாக ஜனித்து நாரதன் என்று பெயர் வகித்து நல்ல முறையிலே வாழ்ந்து கொண்டு வருகிறேன். ஒரு நாளொன்றுக்கு ஓர் கலகம் செய்யாவிடில் என்னுடைய சிரசாகப்பட்டது ஆயிரம் சுக்கராக போக கடவது என்று அன்றே தக்கன் கொடுத்த சாபம் என் தலைமையில் காத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் கலகம் கிடைக்க வேண்டுமென்றால் எம்பெருமான் நாராயணன் கோவிந்தன் பத்தவதார கதாநாயக மூர்த்தி அவனை பணிந்தால் என் கலகத்திற்கு சரியான வழி கிடைக்கும். அரசன் அன்று கொண்டால் தெய்வம் நின்று கொள்ளும் என பழமொழி கிறங்கே அவனை துதி செய்தால் என் கலகத்திற்கு வழி கிடைக்கும். பார்க்கிறேன். அறிவோம் நமோ நாராயணாய நமகே.
அறிவோம் நமோ நாராயணாய நமகே.
அறிவோம் நமோ நாராயணாய நமகே.
அறிவோம் நமோ நாராயணாய நமகே.
ஆஹா, சபாஷ் சபாஷ், அற்புதம் அற்புதம், அருமை அருமை அருமை. கழகம் கிடைக்கவில்லை என்று வருத்தம் கொண்டேன். கழகம் கிடைத்துவிட்டது நாராயணன் கிருபையால், அவனுடைய கருணையால். எப்படி கரகம் கிடைத்துவிட்டது? விண்ணிலே தவழக்கூடிய சந்திரனாகப்பட்டவன் இப்போது தடாகத்திலே நீராடுவதற்காக சென்றான். ஆணாக இருந்தவன் பெண்ணாக மாறிவிட்டான். அங்கு சென்றால் என் கரகத்திற்கு சரியான வழி கிடைக்கும். புறப்படுகிறேன். பக்தர்கள் போற்றும் பக்தாஜலமே நாராயணா, பாருலாவும் பரமதயாலா நாராயணா, அறிவோம் நாராயணா
பக்தர் போற்றும் பக்தாச்சலனி நாராயணா, பாருலா தயலா நாராயணா.
நாராயணா. பக்தர்கள் போற்றும் பக்தாஜலமே நாராயணா, பாருலாவும் பரமதயாலா நாராயணா, அறிவோம் நாராயணா நாராயண.
பக்தர் போற்றும் பக்தாச்சலனி
கொண்டோர் தன்னை அழைத்திடும் நாராயணா,
ஆணவு கண்டோ தன்னை அழிப்போம் நாராயணா.
ஆணவம் கொண்டோர் தன்னை அழித்திடும் நாராயணா, நான் உன்னை பணிந்ததாலே நாராயணா, அறிவோ நாராயணா
பக்தர் போற்றும் பக்தாச்சலனி நாராயணா, பாருலாவும் பரமதயானா நாராயணா, அறிவோம் நாராயணா.
நாராயணா நாராயணா.
சுவாமி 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 சுவாமி
சந்திரா, அவை வந்து வந்தோரை ஆதரிப்பது என்னுடைய கடமையாகும்.
சுவாமி
அத்தனையும் யாம் அறிவோம்.
அப்படியா?
ஆமா,
அப்படி என்றால் அத்தனையும் தெரிந்து விட்டதா உங்களுக்கு?
அத்தனையும் தெரிந்துதான் உன்னை பார்க்க வேண்டும், நல்வழி செய்ய வேண்டும், உன் வாழ்க்கைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஓடோடி வந்திருக்கிறேன்.
சுவாமி, இதற்கு வழியே இல்லையா?
ஏறில்லை இருக்கிறது,
விமோச்சனம் என்பதே இல்லையா? என் மனைவி ரேவதியை நான் பார்க்கவே முடியாதா?
முடியும்.
எப்படி?
ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது.
என்ன வழி?
பத்தவதாரம் கொண்டவன் எம்பெருமான் கதாநாயக மூர்த்தி, அவனை பணிந்தால் துதி செய்தால் நல்லதொரு வழி பிறக்கும் நிச்சயமாக.
என் குறையெல்லாம் தீரும். அப்படி என்றால் புறப்படுகிறேன்.
இப்போதே புறப்படு, சென்று வா. நாராயணம் நாராயணம். வந்தேன், சந்திரனை கண்டேன், என் கலகத்தை துவக்கிவிட்டேன். இந்த கலகம் எங்கு சென்று முடிகிறது பின்தொடர்ந்தே பார்க்க வேண்டும் அல்லவா? குருவாயூரப்பா திருவருள் தருவாய் நீ அப்பா,
குருவாயூரப்பா திருவர் தருவாய் நீயப்பா.
குருவாயூரப்பா திருவருள் தருவாய் நீ அப்பா, உன் கோவில் வாசலிலே தினமும் திருநாள் தானப்பா, திருநாள் தானப்பா.
குருவாயூரப்பா.
மலர்கரம் ஏந்தும் மாதவன் மதிசூதனன் மலர்கரம் ஏந்தும்
மதுசூதனன் மலர்கலம் ஏந்து மாதவன்.
மலர்கரம் ஏந்தும் மாதவன் மதிசூதனன் மலர்கரம் ஏந்தும் மாதவன்.
மதுசூதனன் மலர்கலம் ஏந்து மாதவன்.
கடல் வாசல் பன்னக சயன, கடல் வாசல் பன்னக சயன, பக்தர்கள் போற்றுகின்ற அரிபரந்தாமனவன்.
மலர்கலம் ஏந்து மாதவன் மதுசூதனன் மலர்கலம் ஏந்து மாதவன்.
கார்மேகவண்ணன் கமலே கண்ணன், கார்மேகவண்ணன் கமலே கண்ணன், கருணை மனம் கொண்ட கருணாகரமை.
மலர்கலம் ஏந்து மாதவன் மதுசூதனன் மலர்கலம் ஏந்து மாதவன்.
வணக்கம். எந்த பார்க்கலே பள்ளி கொண்டிருக்கும் வைகுந்த வாசலாக திகழ்ந்தேன். பார்க்க வாசன், பன்னகசேனன், ஆபத் பாண்டவன், அநாதரட்சி என்ற பல ஆமேதைகள் பெற்று தசமின் சொல்லக்கூடிய பத்து அவதாரங்கள் எடுத்து இந்த பூமியில அதர்மத்தை அழித்து என்னுடைய சுதர்சன சக்கரத்தால் தர்மத்தில் ஆட்டி காத்தல் தொழில் புரிந்து வருகிறேன். அப்படி இருந்தாலும் ஏதோ வீணை காலம் கேட்கிறது.
நாராயணம் நாராயணம். கிருஷ்ணாவுந்தன் பெயரை தினம் சொன்னாலே மரக்கவலை எல்லாம் பறந்து விடும் தன்னாலே.
பெயரதினம் சொன்னானே
கிருஷ்ணாவுந்தன் பெயரை தினம் சொன்னாலே மரக்கவலை எல்லாம் பறந்து விடும் தன்னாலே. கேட்டவர்க்கு கேட்டபடி அருள்பவளே, கேட்டவர்க்கு கேட்டபடி அருள்பவளே, இவன் உலகிலே நாயகராய் திகழ்பவள்.
சுகாவுந்தன் பெயரை எங்கே சொன்னானே.
செங்கருடன் மீதில் பவனி வருபவன் அவன் சங்கு சக்கரம் கைத்தரித்த ஆண்டவன். செங்கருடன் மீதில் பவனி வருபவன் அவன் சங்கு சக்கரம் கைத்தரித்த ஆண்டவன். கேட்டவர்க்கு கேட்டபடி அருள்பவள்,
கேட்டபடி கேட்டபடி அருள்பவன்.
கேட்டவர்க்கு கேட்டபடி அருள்பவள், இவள் கீதையிலே நாயகனாய் திகழ்பவள்.
காவுந்தன் பெயர் தினம் சொன்னாலே சொன்னாலே.
தாத்தா, அடியனை வாழ்த்துங்கள்.
நாரதா, நாரதா, நார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும்,
ஆர் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும்.
பார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும், என் பேர் உள்ளளவும் வாழ்க வாழ்க வாழ்க. நாரதா, என்னுடைய பாதத்தை ஆதாரமாக கொண்டு என்றும் சேவமாக வாழ்ந்திருக்க வேண்டும்.
நல்லது நல்லது.
நாரதா, காவலத்திலே ஓடி வந்தாய், இந்த வயதுடைய தரிசனத்தை கண்டு சென்றாய். தாத்தாவின் தரிசனம் பார்த்த மறுபடியும் எதற்காக வந்திருக்கிறாய்?
காரண காரணம் இல்லாமல் எப்போதுமே இந்த நாரதன் தோரணம் கட்டுவது என்று தெரியாதா உங்களுக்கு?
நாரதா, வந்தாலே கலகம் என்று எனக்கு நன்றாக தெரியும்.
ம்?
உன் கலகத்திற்கு வழி கிடைக்கவில்லை என்று இந்த வைகுந்தத்தை நாடி வந்திருக்கிறாயா?
தாத்தா, பாமர மக்கள் தான் அறியாமலும் புரியாமலும் தெரியாமலும் என்னை பற்றி பேசுகிறார்கள்.
ம்
வாய்க்கு வந்தபடியெல்லாம் நாரதன் வந்துவிட்டால் கலகம் செய்து விடுவாரே என்று நீங்களும் அப்படி உரைக்கலாமா?
அப்படியா?
நாரதர் கலகம் நன்மையில் முடியும் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
உண்மைதான்.
ஏன் நீங்கள் அறியாதா?
ம் எப்படி?
கலகம் இரண்டு வகைப்படும் அல்லவா? ஒன்று அதர்ம கலகம், மற்றொன்று தர்ம கலகம்.
அது என்ன அதர்ம கலகம் தர்ம கலகம்?
அதர்ம கலகம் இருவர் பேசாமல் இருந்தால் ஒருவன் சென்று கலகத்தை செய்தால் அங்கு ஊரே குபீர்னு வெடிக்கும், அது அதர்ம கலகம். இருவரும் நண்பர்கள் நீண்ட காலமாக பேசாதிருப்பார்கள். நான் சென்று அங்கு பேசினால் இருவரும் பேசுவார்கள், அது தர்மத்தின் கலகம்.
நாரதா, நன்றாக பேச கற்றுக்கொண்டு விட்டாய். உன்னை பற்றி எனக்கு தெரியாத என்ன? சரி, வந்த வேலை என்ன?
தாத்தா, ஒரு அதிசயத்தை பார்த்து விட்டேன்.
அதிசயமா?
ஆமா, மதிசயம் பார்த்தே மண்ணிலே, அட அப்படியே நிக்குது ஏன் கண்ணிலே.
என்ன அதிசயமா?
ஆமா,
என்ன அதிசயம்?
அதிசயம் பார்த்தே மண்ணிலே, அட அப்படியே நிக்குது ஏன் கண்ணிலே.
அடடா, அப்படிப்பட்ட அதிசயம் என்னத்தான் பார்த்த?
தாத்தா, அதிசயம் என்றால் என்ன அதிசயம் தெரியுமா?
என்ன?
பட்டு போன ஒரு மரம் பாலை வனத்தில் பால் சொட்டோ சொட்டோ என்று சொட்டிக் கொண்டிருக்கிறது. அதை பார்க்க அனைவருமே விரைந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அதிசயத்தை உங்களிடத்தில் கூறலாமே என்று தான் ஓடோடி வந்தேன் நான்.
பட்டு போன மரத்திலே பால் சுரிந்து கொண்டிருக்கிறது.
ஆமா, ம், உண்மை.
அதை பார்க்க மக்கள் செல்கிறார்கள். அதற்காக வைத்து தானே வந்தாய். இதுவரை நான் அந்த அதிசயத்தை பார்த்தது கிடையாது.
பார்க்க வேண்டாமா?
அப்படி என்றால் பட்டு போன மரத்திலே பால் வருகிறது.
நான் காண்பிக்கிறேன், வாருங்கள். பின்தொடர்ந்து வருகிறது, வாருங்கள்.
பார்க்கலாம்.
நாராயணா.